ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே தனம் மீனாட்சி தான் அவங்களோட குழந்தைன்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை மீனாட்சியை பார்க்கறதுக்காக கூட்டிகிட்டு போனா அந்த பாட்டியோ மீனாட்சியை பார்த்துட்டு வெளியே வந்த தனத்துக்கிட்ட இது உன்னோட குழந்தையே கிடையாது, ஏன்னா உனக்கு ஆண் குழந்தை தான் பிறந்துச்சு, இது பெண் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் ஒருவேளை அது நம்மளோட குழந்தையே இல்லைன்னா எதுக்காக நம்மளோட புருஷன் அந்த அஞ்சலியோட அம்மா கிட்ட இருந்து பணம் வாங்கினா, அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே நம்மளோட புருஷனுக்கு பணம் கொடுத்தாங்களே, அப்பனா அந்த பணத்தை அவங்க நம்மளோட குழந்தைக்காக கொடுக்கலையா, வேற எதுக்காவது இருக்குமோ, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட ரொம்பவே சோகமா நான் என்னோட குழந்தையா இருக்கும்னு நினைச்சுதான் இது எல்லாத்தையுமே பண்ணேன், உங்களுக்கு கஷ்டத்தை தந்திருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவங்கள கூட்டிட்டு போகலான்னு சொல்லி பார்த்தா அப்ப கரெக்டா அங்க வந்த முத்தழகு அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போறதை பார்த்துட்டு உடனடியா எப்பவும் போலயே அவங்க கிட்ட ரொம்பவே நல்ல விதமா பேசினது மட்டும் இல்லாம என்ன மீனாட்சிக்கு மட்டும் தான் திருஷ்டி கயிறுலாம் கட்டுவீங்களா, என்னோட பையனுக்கு கட்ட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்களோட கையில சரவணனை வச்சுட்டு பாட்டி முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்போ சரவணனை பார்த்தா பாட்டியுமே செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்போதைக்கு அவங்க அப்படி ஷாக் ஆனதை வெளியே காட்டிக்காம முத்தழகு முன்னாடி வச்சு அந்த சரவணன் குழந்தைக்கு கையில திருஷ்டி கயிறெல்லாம் கட்டிட்டு அந்த குழந்தைக்கு ரொம்பவே ஆசீர்வாதம் வழங்கிட்டு அதுக்கப்புறமா முத்தழகு கிட்ட கொடுக்குறாங்க. உடனே முத்தழகு அந்த குழந்தைய தூக்கிட்டு உள்ள போய் படுக்க வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்தழகு போனதுக்கு அப்புறம் தனம் அந்த பாட்டி கிட்ட சரி பாட்டி இப்போ நீங்க கிளம்பி போங்க, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் வந்து தரேன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து அனுப்பி வைக்கும் போது கரெக்டா அந்த பாட்டி தனத்துக்கிட்ட சரவணனை பத்தின உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தனத்துக்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா நான் ஏற்கனவே சொன்னேன்ல உன்னோட குழந்தை உனக்கு கிடைச்சிரும்னு, இப்ப பாரு உன்னோட குழந்தை உன் பக்கத்திலே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு தனம் ரொம்பவே ஆச்சரியமா நீங்க என்ன சொல்ல வரீங்க, என்னோட குழந்தை தான் ஆண் குழந்தைன்னு சொன்னீங்களே, அதான் மீனாட்சி என்னோட குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்புறம் யார் என்னோட குழந்தைன்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களும் ரொம்பவே ஆச்சரியத்தோடையும் சந்தேகத்தோடையும் பார்க்க உடனே அந்த பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமா உனக்கு பிறந்த குழந்தை வேற எதுவும் கிடையாது, இப்போ முத்தழகு அவளோட குழந்தை நினைச்சிட்டு இருக்காளே அந்த குழந்தை தான், அது நிஜமாவே முத்தழகுக்கு பிறந்தது கிடையாது, ஏன்னா அது உன் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இங்க என்ன நடக்குது என்னால புரிஞ்சுக்கவே முடியல, என்ன பாட்டி சொல்றீங்க, நிஜமாவே முத்தழகு கிட்ட இருக்கிறது என்னோட குழந்தை தானா, அந்த குழந்தை தானே எனக்கு பிறந்துச்சு, உங்களுக்கு உறுதியா தெரியுமா அப்படின்லாம் சொல்லி கேட்க உடனே அந்த பாட்டியோ என்னால நூறு சதவீதம் உறுதியா சொல்ல முடியும், அதுதான் உன்னோட குழந்தை, ஏன்னா உனக்கு பிறந்த குழந்தை இன்னுமே என் கண்ணுக்குள்ள இருக்கு, அது எப்படி இருக்கும் எந்த நேரத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால இப்போ சொல்ல முடியும், அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன் அது உன்னோட குழந்தை தான், என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சது மட்டும் இல்லாம அந்த பாட்டிக்கிட்டயும் ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பாட்டியுமே எப்படியோ உன்னோட குழந்தைய உன்கிட்ட நான் அடையாளம் காட்டிட்டேமா, இப்பதான் எனக்கு ரொம்பவே நிம்மதியா இருக்கு, இதுக்கப்புறமா உனக்கு என்ன பண்ணணுமோ என்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அங்க இருந்து நான் கிளம்புறமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டி போனதுக்கு அப்புறமா தனம் அன்னைக்கு ஃபுல்லா சரவணன் பக்கத்துல இருந்து அவங்கள செம்மையா பாத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பார்த்து பார்த்து ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்சது மட்டும் இல்லாம சரவணன் பக்கத்துல யாருமே இல்லாதப்ப அவங்க கிட்ட ஒரு அம்மா மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி தனம் நாள் முழுக்க சரவணன் கூடயே இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் முத்தலுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே பாத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் தனம் எதுக்காக இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால புரிஞ்சுக்க முடியாததுனால அவங்க அப்படியே அமைதியாகி அது எதையுமே கண்டுக்காம விட்டுறாங்க. ஆனா தனமும் சரவணன் தான் தன்னோட குழந்தைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்கள விட்டு கொஞ்சம் கூட பிரியவே மனசு இல்லாம அவங்க கூடயே இருக்காங்க. அதுக்கப்புறமா ஈவினிங்கே ஆயிடுது. அப்போ தனம் வீட்டுக்கு போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்த முத்தழகோ இன்னுமே தனம் சரவணன் கூடயே இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட வந்து என்ன தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னுமே குழந்தை கூடயே இருக்கீங்க, வீட்டுக்கு போயிட்டு உங்களோட வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா, நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு வாங்க, அது மட்டும் இல்லாம சரவணனை எப்ப வேணாலும் நீங்க பாத்துக்கலாம், எதுக்காக இப்படி இவ்வளவு நேரம் வேலை செய்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்க அக்கறையால பேச, ஆனா தனமும் பரவாயில்லம்மா நான் இன்னும் கொஞ்ச நேரம் சரவணன் கூட இருக்கேன்னு சொல்லி சொல்ல, ஆனா முத்தழகோ தனத்தோட உடம்பு என்ன ஆகுறது, இவ்வளவு நேரம் அவங்க வேலை செஞ்சா அவங்களுக்கு கண்டிப்பா உடம்பு சரியில்லாம போயிடும், அது மட்டும் இல்லாம அவங்க அவங்களோட வீட்டுக்கு போனாதான் கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல இருக்க அக்கறையால அவங்க கிட்ட ரொம்பவே உரிமையோட இப்ப மட்டும் நீங்க வீட்டுக்கு போல, அதுக்கப்புறமா நான் நாளையில இருந்து உங்களை வீட்டுக்கே வர வேண்டாம்னு சொல்லிடுவேன், ஒழுங்கா நீங்க வீட்டுக்கு போயிட்டு உங்களோட வேலையை பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதை கேட்டுட்டு கூட தானோ நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பேச, ஆனா அப்ப கரெக்டா அங்க வந்த ஸ்வர்ணமோ தெரியாதனமா தனத்தோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இது உன்னோட குழந்தை கிடையாது, முத்தழகோட குழந்தை, அவளோட குழந்தைய அவ எப்படி பாத்துக்கணும்னு அவளுக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம நீ எதுக்காக நாங்க பேசுறதை கேட்காம இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹர்ஷ திட்டிடவே உடனே இதனால ரொம்பவே வருத்தப்பட்டுது தானோ சரிம்மா நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா தனம் இப்படி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறதை பார்த்த முத்தழகோ ரொம்பவே வருத்தப்பட்டு சொர்ணத்துக்கிட்ட ஏன் அத்தா அப்படி அவகிட்ட பேசுனீங்க, அவ எவ்வளவு வருத்தப்படுவா, அது மட்டும் இல்லாம அவளோட குழந்தை காணாம போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவ பாக்குற குழந்தைய எல்லாமே தன்னோட குழந்தை மாதிரி நினைச்சுதானே பாத்துக்கிறா, இப்படி போய் நீங்க அவகிட்ட மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டீங்களே எனக்கே ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்ல, ஆனா சொர்ணமும் முத்தழகு கிட்ட ரொம்பவே வருத்தத்தோட எனக்கு தனத்தோட மனநிலைமை உன்னை விட நல்லாவே புரியும், ஏன்னா சின்ன வயசுல நானும் என் பையனை தொலைச்சிட்டு இந்த மாதிரி தான் அவதிப்பட்டிருக்கேன், ஆனாலும் நான் இப்போ இந்த மாதிரி அவகிட்ட பேசியிருக்கேன்னா அதுவும் அவளோட நல்லதுக்கு தான், அவ இப்படி அவ பாக்குற குழந்தை எல்லாத்தையுமே அவளோட குழந்தையா நினைச்சு பார்த்து பழகி பேசிட்டு இருந்தானா கண்டிப்பா அவளோட மனசு கடைசியில வருத்தப்படதா போகுது, அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தர் அவளோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்க போறாங்க, அதனாலதான் அவளை அந்த கஷ்டத்துல இருந்து காப்பாத்தணுன்றதுக்காக தான் நான் இப்போ இந்த கஷ்டத்தை அவளுக்கு கொடுத்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இருந்தாலும் அவகிட்ட நீங்க இப்படி பேசுனது எனக்கு இன்னுமே கஷ்டமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா ஸ்வர்ணா என்னடானா ஒரு பக்கம் தனத்தோட நல்லதுக்காக இதை செஞ்சிருந்தாலும் ஆனா தனமும் இதை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியாததுனால தன்னோட குழந்தையே தாங்கிட்ட இருந்து பறிச்சதுக்கு அப்புறமா நம்ம கிட்டயே அவங்க இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ரொம்பவே வெறுப்போடையும் கோபமோடையும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் இந்த குடும்பத்துல என்னோட குழந்தை இருக்கவே கூடாது, என் குழந்தை எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்களோட குழந்தைய யாருக்குமே தெரியாம தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முத்தழகோ எப்பவும் போலயே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு சரவணன் ஃபர்ஸ்ட் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க போய் படுக்கும்போது அப்ப கரெக்டா அங்க வந்த பூமியுமே எப்பவும் போலயே முத்தழகு கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி பேசவே உடனே முத்தழகும் பூமி கிட்ட எப்பவும் போலயே அவங்க வம்பு இழுக்கும் போது எப்படிலாம் நடந்துப்பாங்களோ அதே மாதிரி சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா நைட்டு நேரம் பார்த்து யாருக்குமே தெரியாம வீட்டுக்குள்ள வந்த தனமும் முத்தழகோட ரூம்குள்ள இப்போ தன்னோட பையன் சரவணன் தூங்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அவனை எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு லைட்டா கதவை ஓபன் பண்ணி பார்த்தா அங்க பூமியும் முத்தழகும் படுத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு கொஞ்சம் ஷாக் ஆனாலும் அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா பேசி சிரிச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு அவங்களுக்கே தெரியாம நம்ம குழந்தைய தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு முத்தழகும் பூமியும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா போன மாதிரி உள்ள வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்க சரவணனை அப்படியே தூக்கிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் பூமிக்கும் முத்தழகுக்குமே தெரியல. அதனால அவங்களுமே நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு குழந்தை தொட்டில தான் தூங்குறான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அவங்களுமே தூங்கிடுறாங்க. ஆனா காலையில ஃபர்ஸ்ட் எந்திரிச்ச பூமியும் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு தன்னோட பையன் இருக்கானான்னு சொல்லிட்டு தொட்டில பார்க்கும்போது என்ன நம்ம எந்திரிக்கும் போதே தன்னோட பையனை காணும்னு சொல்லிட்டு அவங்களும் சரி வேற யாராவது சும்மா தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டு அவங்களோட வேலையை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா எந்திரிச்ச முத்தழகோ உடனடியா எந்திரிச்சு காலையிலேயே தன்னோட பையன் பசியா இருப்பான்னு சொல்லிட்டு உடனடியா தொட்டில போயிட்டு தன்னோட பையனை தூக்குறதுக்காக போகும்போது அங்க சரவணன் இல்லாததை பார்த்துட்டு முத்தலுக்கு ஃபர்ஸ்ட் ஷாக் ஆனாலும் இன்னொரு பக்கமும் சரி காலையிலேயே வந்து அத்தையோ இல்லைன்னா ஸ்வேதாவோ குழந்தைய தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா கீழே வந்து கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்க ஸ்வர்ணத்துக்கிட்ட அவங்களோட பையனை பத்தி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமுமே சரவணனா சரவணனா நான் தூக்கிட்டு வரலையே, ஏன் அவன் ரூம்ல தொட்டில இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகும் இல்ல அவன் மேல இல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வர்ணம் சரவணனை நினைச்சு முத்தழகு ரொம்பவே பதட்டப்படுறதை பார்த்துட்டு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக நீ எதுக்கும் கவலைப்படாத, இங்கதான் பையன் இருப்பான், ஒருவேளை வீட்டுல இருக்கவங்க யாராவது அவனை தூக்கிட்டு போயிருக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியா வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு சரவணனை பத்தி விசாரிக்கவே ஆனா வீட்டுல இருக்கவங்களும் யாருமே சரவணனை எடுக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு இன்னுமே ரொம்பவே பதட்டப்பட்டு ஐயோ என்னோட பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, அவனை காணுமே, அவன் எங்கதான் போயிருப்பான், யாருதான் அவனை தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அங்க வந்து பூமியும் நடந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு அவங்களுமே ரொம்பவே பதட்டமா இருக்க ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியும் ரெஜினாவும் சரவணனை காணும்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்றதை கேட்டுட்டு ஒரு பக்கம் ரொம்பவே நல்ல வேளை நம்ம ஃபேக்கா ரெடி பண்ண குழந்தை காணாம போயிடுச்சு, அதனால அந்த குழந்தையால இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் நம்மளை தவிர அந்த குழந்தைய வேற யாரால கடத்த முடியும், அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய கடத்தினா இவங்களுக்கு என்ன லாபம், அதுவும் பேச்சோட வீட்டுக்குள்ளேயே வந்து கடத்திருக்காங்கன்னா ஒருவேளை அந்த குழந்தைகிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குமா, ஒருவேளை நமக்கு மறுபடியுமே கால் பண்ணி பிளாக்மெயில் பண்றதுக்காக அந்த சேகர் தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கானா என்னன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பதட்டம் அடைகிறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத முத்தழகோ தன்னோட பையனை காணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு கதறி அழுக ஆரம்பிக்க ஆனா அப்ப கரெக்டா வாசல்ல வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காதபடி தனம் சரவணனோட வந்து நிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு முத்தழகு உடனடியே ஓடி போய் சரவணனை தன்னோட கையால வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம தனத்துக்கிட்ட ரொம்பவே கோவமா குழந்தைய வெளியே தூக்கிட்டு போனேன்னா என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தெரியாதா, என் குழந்தை காணும்னு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு தானோ என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, குழந்தைய சொல்லாம தூக்கிட்டு போனது தப்பு தான், ஆனாலும் உங்ககிட்ட நான் இப்போ ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்ல போறேன், அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறது தான் உண்மைன்னு சொல்லி சொல்லிட்டு இந்த குழந்தை உங்களோட குழந்தை கிடையாது, இந்த சரவணன் என்னோட குழந்தை, என் பையன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்தலுக்கு செம்ம ஷாக்கோட என்ன சொல்லிட்டு இருக்க, எல்லாத்தையுமே தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா, உன்னோட குழந்தை காணாம போயிடுச்சு, அதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், இது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே தனமும் முத்தழகுக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அங்க தனம் சொல்றதை கேட்டுட்டு ரொம்பவே ஷாக்காவும் பயத்துல நின்னுட்டு இருக்க அஞ்சலியை ரெஜினாவும் பார்த்துட்டு ரொம்பவே கோவமா அவங்களோட பக்கத்துல போயிட்டு அஞ்சலியோட கன்னத்திலேயே பல்லார்னு ஒரு அறைய விட்டு என்ன அஞ்சலி இப்பயாவது நீங்க உண்மையை சொல்றீங்களா இல்லைன்னா நான் உண்மையை சொல்லட்டுமான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பக்கத்துல இருந்த பூமியோ ரொம்பவே ஷாக் ஆயிட்டு தனத்துக்கிட்ட நீங்க என்ன சொல்ல வரீங்க, அஞ்சலிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தனமும் எல்லா சம்பந்தமும் இருக்கு, இந்த இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த குழப்பத்துக்கும் காரணமே இந்த அஞ்சலியும் அவங்க அம்மா ரெஜினாவும் தான், என் குழந்தைய என் புருஷகிட்ட இருந்து இவங்க தான் பணத்துக்காக வாங்கியிருக்காங்க, அதுவும் பிறந்த குழந்தைய அவங்களோட அம்மா பாக்குறதுக்கு முன்னாடியே திருட்டுத்தனமா வாங்கினவங்க இவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியும் சரி அங்க இருக்கவங்களும் சரி செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. ஆனா அஞ்சலியும் ரெஜினாவும் என்ன உளறிட்டு இருக்க, நீ சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது, நீ ஏதோ எதையாவது தப்பா புரிஞ்சிட்டு வந்திருப்ப, உன்னோட புருஷன் சேகர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, அது மட்டும் இல்லாம அவன் உன்னோட குழந்தைய திருட்டுத்தனமா வேற யாருக்காவது வித்திருப்பான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ என்னோட புருஷன் பேரை நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எப்படி என்னோட புருஷனோட பேரு சேகர்னு நல்லா தெரிஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாம எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க என்னோட குழந்தைய அவங்கிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கீங்கன்னு, ஏன்னா நேத்து நைட்டே அவன் குடிச்சிட்டு வந்து என்கிட்ட எல்லா விஷயத்தையுமே உளறிட்டான், இதுக்கப்புறமும் நீங்க உண்மையை மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கிட்ட உங்க அம்மா ரெஜினா ஏற்கனவே என் புருஷனுக்கு பணம் கொடுத்ததை நான் பார்த்துட்டேன், அதுக்கப்புறமா தான் என்னோட குழந்தை இந்த குடும்பத்துல இருக்குன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. ஆனா நான் இவ்வளோ நாளா என்னோட குழந்தை மீனாட்சியை நினைச்சிட்டு இருந்தேன், ஆனாலும் அதுதானா சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றதுக்காக எனக்கு பிரசவம் பார்த்த பாட்டியையும் நான் இங்க என் குழந்தைய அடையாளம் காட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தேன். அந்த பாட்டி சொல்லிட்டாங்க மீனாட்சி என் குழந்தை இல்லைன்னு. ஆனா அவங்க முத்தழகு கையில இருந்த சரவணனை பார்த்துட்டு அவன் தான் என் குழந்தைன்னு கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் இவ்வளோ உறுதியா இருந்தேன். அது மட்டும் இல்லாம எப்படியாவது என் குழந்தை கூட சேரணும் தான் நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நைட்டு யாருக்குமே தெரியாம என் குழந்தைய தூக்கிட்டு இந்த வீட்டை விட்டே போயிட்டேன். ஆனா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் எனக்கு முத்தழகு கூட ஞாபகம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க என் பையன் கிட்ட எவ்வளவு பாசமா நடந்துக்கிட்டாங்கன்னு இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்கு. அதனாலதான் அவங்க கிட்ட இருந்து என் பையனை சொல்லாம தூக்கிட்டு வந்துட்டோம் என்ற கஷ்டம் என்கிட்ட இருந்துச்சு. ஆனாலும் அவங்க தான் என் குழந்தைய திருட்டுத்தனமா பணத்துக்காக என் புருஷன் கிட்ட இருந்து வாங்கிட்டாங்களோன்ற சந்தேகமும் எனக்கு இருந்துச்சு. ஆனா அந்த சந்தேகத்தை நைட்டே என்னோட புருஷன் தீர்த்துட்டான். ஏன்னா அவன் குடிபோதையில வந்து எல்லா உண்மையுமே உளறிட்டான். ஏன்னா இந்த குழந்தைய பார்த்த உடனேயே அவன் எங்க இந்த குழந்தை உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க மறுபடியுமே அவங்கிட்ட பணத்தை திருப்பி கேட்டுருவீங்களோன்னு சொல்லிட்டு பயத்துல என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டான். ஆனாலும் எனக்கு முத்தழகு அக்காக்கு ஒருவேளை இந்த உண்மை தெரியுமா தெரியாதான்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதனால தான் ஃபர்ஸ்ட் வந்து முத்தழகு அக்கா கிட்ட பேசினேன். அது மட்டும் இல்லாம அவங்க பேசினதை வச்சு அவங்களுக்கு எந்த உண்மையுமே தெரியாதுன்ற விஷயமும் தெரிஞ்சிச்சு. ஆனா எனக்கு இப்போ தெரிய வேண்டிய ஒரே உண்மை என்னன்னா, என்னோட குழந்தை சரவணனை முத்தழகு அவங்களோட குழந்தை நினைச்சிட்டு இருக்காங்கன்னா அப்பனா அவங்களோட உண்மையான குழந்தை எங்க? அது மட்டும் இல்லாம நீங்க எதுக்காக தேவையில்லாம என் குழந்தைய பணத்துக்காக வாங்கி அது முத்தழகோட குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுக்க முடியும்? அதுக்கும் மேல உங்களோட பேரை முத்தழகுக்கும் உங்களுக்கும் பிரசவம் பார்த்த டாக்டர் கிட்ட சொன்னா அவங்க எதுக்காக ரொம்பவே பயந்து பதட்டப்படுறாங்க? அப்பனா நீங்க இதுக்கு முன்னாடி பண்ண தப்பு எல்லாத்துக்குமே அவங்க தான் உங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்களா? அது மட்டும் இல்லாம இப்போ உங்ககிட்ட இருக்க குழந்தை உண்மையாவே உங்களோட குழந்தை தானா? அப்படி இல்லைன்னா அந்த மீனாட்சி தான் முத்தழகோட குழந்தையா, அவங்களோட குழந்தைய தான் நீங்க திருடி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கேள்வி கேட்கறாங்க. அப்போ தனம் இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அஞ்சலியும் ரெஜினாவும் வாயடிச்சு போய் நிக்க. ஆனா இந்த உண்மை எல்லாத்தையுமே கேட்டுட்டு முத்தழகும் சரி பூமியும் சரி ஏன் அங்க குடும்பத்துல இருக்கவங்களும் சரி அத்தனை பேரும் அப்பனா இந்த அஞ்சலியும் ரெஜினாவும் இவ்ளோ ஃப்ராடு வேலை பண்ணிருக்காங்களா, அவங்க குழந்தையவே கடத்திருக்காங்களா, அப்பனா உண்மையாவே மீனாட்சி யாரோட குழந்தைன்னு சொல்லிட்டு யோசனை மேல யோசனையா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உண்மை தெரிஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டும் பயத்துல நின்னுட்டு இருக்க அஞ்சலியும் ரெஜினாவையும் செம்ம கோபத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படி திடீர்னு உண்மை வெளியே வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அஞ்சலியும் ரெஜினாவும் அடுத்து என்ன சொல்லி இவங்க எல்லாரையுமே சமாளிக்கிறதுன்னு தெரியாம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? தனம் எப்படியோ ஃபர்ஸ்ட் தெரியாதனமா தன்னோட குழந்தை மேல இருக்க அன்பால முத்தலுக்கு கிட்ட இருந்து அந்த குழந்தைய பறிக்கணும்னு சொல்லி நினைச்சாலும் இன்னொரு பக்கமும் முத்தல் கூட நல்ல மனசால அவங்க மறுபடியுமே குழந்தையோட திரும்பி வந்தது மட்டும் இல்லாம எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சு அஞ்சலி ரெஜினா பண்ண எல்லா தில்லுமல்ல வேலையுமே வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ மீனாட்சி பத்தின உண்மையுமே சொல்ல சொல்லி செம்ம டெரரா நின்னுட்டு இருக்காங்க. அடுத்து அஞ்சலி ரெஜினாவும் தனத்தோட இத்தனை கேள்விகளுக்கும் எப்படிதான் பதில் சொல்ல போறாங்க? அது மட்டும் இல்லாம இவ்வளவு உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறமா பூமியும் முத்தழகும் அஞ்சலியே ரெஜினாவையும் என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.